இந்த காவி சாயம் பூசுறதுன்றது தொடர்ந்து நடைபெற்று இருக்கு. அது விஜய் வந்தோடனே அது நடந்துச்சு. ஆனா அவர் தொடர்ந்து பாஜகவை எதிர்த்துட்டு தான் இருக்காரு. திமுகவை ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் வைக்கிறார், ஒரு பாஜக ஒரு முப்பது சதவீதத்தை கொடுத்துடுறாரு. ஆனாலும் நேற்றைய தினம் ஆளூர் ஷா ஆளூர் ஷா நவாஸ் அவர்கள் பேசும்போது அவர் அண்ணாமலை ஆர் என் ரவி வழியில் பேசுகிறார் அப்படின்னு சொல்லி, வன்னியரசு அவர்கள் பேசும்போது இதே தான் இதே கருத்தை வலியுறுத்துறாரு.
விஜய்
திருமாவளவன் அவர்கள் சொல்லும் போதும் ஆர் எஸ் எஸ் வந்து சில பேரை வந்து ஊடுருவ விட்டுருக்கு, சீமான் விஜய் அப்படின்றத பேர் சொல்லாம அவர் வந்து சொல்றாரு. இன்னும் அந்த பாஜக சாயம் பூசுறதுனால அது ஏற்கப்படுமா, இல்ல பொதுமக்கள்கிட்டயே இது இல்லையேப்பா அப்படின்ற ஒரு தாட் வரும்?
யார் கட்சி தொடங்கினாலும் தமிழகத்துல ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. எதுக்கு தேவையில்லாம வராங்க, இங்க திமுக அதிமுக எதுக்கு சம்பந்தம் இல்லாம ஒருத்தர் வராரு, கமலே வராரு, பிஜேபி ஆளா இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. விஜய் வரும்போது அது தொடர்கிறது. ஆனா நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்க பிஜேபி வழியில் ஆர் எஸ் எஸ் வழியில விஜய் இருக்கிறாருன்னா அவர் ஆர் எஸ் எஸ் பேசுற என்ன விஷயத்தை அவர் பேசுறாரு, என்ன என்ன விஷயத்தை நியாயப்படுத்தினார், பின்னணியில இருக்கு இல்லைங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. நீங்க சொல்றாங்கல்ல ஒரு பின்னணியில பிஜேபி பிடிமே வச்சுக்கோங்களேன். பிஜேபி பேசுற அரசியல் ஏதாவது அரசியல் நியாயப்படுத்தினார் இல்ல? மூன்றாவது மொழி கத்துக்கிறது நல்லதுதானு பேசினாரா? நீட் நல்லதுதானு பேசினாரா? சிறுபான்மையினர் வந்து பாகிஸ்தான் போன்னு சொன்னாரா? இல்ல மெக்காக்கு போன்னு சொன்னாரா? என்ன சொன்னார்? ஆர் எஸ் எஸ் ஓட குரலா எந்த இடத்துல ஒலிக்கிறாருங்கிற ஒரு கேள்வி வரும். அப்ப அந்த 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 மாதிரி அவருடைய குரல் ஒலிக்காத பொழுது நம்ம எதுக்கு அவர் பிஜேபி பி டீம் சொல்லணும்? நான் என்ன சொல்றேன், உண்மையில ஒரு பிஜேபி பி டீமா இருந்தா அது ஆட்டோமேட்டிக்கா சாயம் எடுத்துரும். ரொம்ப நாள் அந்த சாயத்தை நீங்க மறைச்சு வச்சிருக்க முடியாது, அந்த மக்களை கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்க அவங்களுடைய செயல்பாடு தெரிஞ்சிருமே. இப்ப சீமான சொல்றாங்கன்னா நமக்கு ஏன் சந்தேகம்? அவர் படிக்க கூடாதுன்னு சொல்றாரு யாரையுமே.
ம்
அப்ப நமக்கு சந்தேகம் வருது. பெரியாரை தூத்துக்கிறார், இது ஆர் எஸ் எஸ் கூட இவ்வளவு பேச மாட்டாங்க, அதோட அதிகமா பேசுறாரு, நமக்கு சந்தேகம் வருது. அவருடைய செயல்பாடு எல்லாம் ஆர் எஸ் எஸ் துணியிலே இருக்கு. அவங்களுக்கு மதம், இவங்களுக்கு மொழி. அவங்க மத பிரிவினை பேசுவாங்க, ஒரு மொழி பிரிவினை பேசுவார். கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும் செயல்பாடுகள். ஏரியா மட்டும் களம் மட்டும் வேறங்கிற மாதிரி இருக்கும்போது அவர் மேல நமக்கு ஒரு சந்தேகத்தை வைக்கும் பொழுது உண்மைதான் போலயே அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணலாம். இங்க அப்படி ஒரு செயல்பாடு வரைக்கும் நடக்கலையே, அப்படி இருக்கும் எதுக்கு அந்த சந்தேகத்தை வைக்கிறீங்கிறது ஒண்ணு. சோ அப்ப தொடர்ந்து யார் வந்தாலும் நீங்க இதே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எப்படி ஊழல் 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 கட்சி வாரிசு அரசியல் கட்சி எல்லாம் எப்படி அவுடேட்டட் பாலிடிக்ஸ் மாதிரி ஆயிடுச்சோ அது மாதிரி பிஜே யார் வந்தாலும் பிஜேபி பி டீம் சொல்ல அதுவும் அவுடேட்டட் ஆயிடும்னு நினைக்கிறேன். ஒண்ணு. இன்னொன்று, எனக்குமே இந்த சந்தேகம் இருந்தது. ஏன்னா வரும்போது எல்லாரும் சொல்லும் போது என்ன ஒண்ணு தம்பி திடீர்னு விஜய் அரசியலுக்கு வர வேண்டிய நீடு இருக்கு அப்படின்னு நமக்கு அந்த எண்ணம் வரும்போது நான் பர்சனலாவே விசாரிச்சேன். எனக்கு அதுல கிடைச்ச ஒரு ஒரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, பர்சனலாவே பிஜேபி மேல பயங்கர அலர்ஜியில இருக்கிறார் அவர்.
அலர்ஜி.
கட்சி, ஆமா, கட்சி எல்லாத்தையும் விட்டுருங்க, இயல்பாக நீங்க போயிட்டு பிஜேபி பாத்தீங்கன்னா அவ்வளவு மோசமான கட்சி இல்ல அப்படின்னு சொன்னா வெளியே போக சொல்லிருங்க அந்த மாதிரி மைண்ட் செட்ல இருக்கிறார்.
ஓகே
எனக்கு பர்சனலா வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் வந்த தகவல்.
okay okay okay
அதனால உங்களுக்கு எந்த சந்தேகம் வேணாம் விஷயம் அந்த விஷயத்துல மட்டும் அப்படின்னு. ஏன்னா நமக்கு வந்து ஒரு உண்மையாவே நமக்கு அது சார்ந்த ஒரு ஒரு எண்ணம் இருந்துச்சு. சோ இது பர்சனல் தகவல். பட் அரசியல்ல உங்களுக்கு நிரந்தர நண்பர்கள், நிரந்தர எதிரிகள் எதுவுமே கிடையாது. காலப்போக்கில் என்ன வேணா மாறலாம். நீங்கள் பிஜேபியின் B team B team B team என்று தொடர்ந்து நீங்கள் பிரச்சாரம் செய்த கமல் இன்று உங்களுடன் இருக்கிறார். இப்ப நீங்க அந்த அப்ப அன்னைக்கு அவர் பிஜேபி டீம் பி டீம் இருந்து இன்னைக்கு திமுக பி டீம் மாறிட்டாரா, இல்ல அவர் எப்பவுமே இப்போ இப்படிதான் இருந்து நீங்க தான் அவர் மேல அபாண்டமா பழி சுமத்திட்டீங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சோ கால மாற்றத்தில் என்ன வேணா நடக்கலாம், அது வேற.
okay.
ஆனா இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன் படி இந்த தேதி வரைக்கும் அவர் பிஜேபியின் பி டீமும் இல்ல, பிஜேபி மீது பெரிய ஒவ்வாமையுடன் இருக்கிறார் என்பது எனக்கு கிடைச்ச தகவல். சோ நான் அதை நம்பல, அந்த பிரச்சாரமும் எடுபடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.